ஏதேனும் மூத்த குடிமக்களுக்கு பிரச்சனை வந்தால் கோர்ட்டுக்கு தான் போக வேண்டும், வழக்கறிஞர்களை வைக்க வேண்டும் என்ற நிலைமை மாறி பேப்பரில் எழுதி இருந்தாலே போதும். சொத்தெல்லாம் புடுங்கிட்டாங்க, ஒரு மனுவை தூக்கிட்டு போய் ஆர்டிஓ கிட்ட கொடுத்து சீனியர் சிட்டிசன் மெயின்டெனன்ஸ் ஆக்ட் கீழே இதனை ரத்து செய்யும் உரிமை ஆர்டிஓக்கு உண்டு. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் ஓய்வு பெற்ற முன்னாள் IAS அதிகாரி MP Nirmala உங்களுடன் உரையாடுகிறேன். அரசு பல்வேறு சட்டத்திட்டங்கள் வழியாக பல்வேறு குடிமக்களுக்கும் பல திட்டங்களை வகுத்து கொண்டு வருகிறது. இன்று மூத்த குடிமக்களுக்கு என்னென்ன கடமைகள், உரிமைகள் உள்ளன என்பதனை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். 2007ஆம் ஆண்டு மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தில் அதன் மூலமாக ஒவ்வொரு மாநிலமும் அவர்களுடைய மாநிலத்தில் விதிகளை வகுக்க வேண்டும் என்று இருந்தது. தமிழ்நாட்டில் நான் அப்பொழுது சமூக நலத்துறை ஆணையராக இருந்தேன். அப்பொழுது இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதில் முக்கியமான ஒரு அம்சம் என்ன என்றால், ஏதேனும் மூத்த குடிமக்களுக்கு பிரச்சனை வந்தால் கோர்ட்டுக்கு தான் போக வேண்டும், வழக்கறிஞர்களை வைக்க வேண்டும் என்ற நிலைமை மாறி ஒரு பேப்பரில் அவர்கள் இந்த பிரச்சனை என்று எழுதி இருந்தாலே போதும், அல்லது எழுத படிக்க தெரியாதவர்களாக இருந்தால் மற்றவர்கள் உதவி செய்ய அவர்கள் ஒரு மனுவை ரெவென்யூ டிவிஷனல் ஆபீசர் கிட்ட கோட்டமாக இருந்தால் அவர்களிடம் அளிக்கலாம், மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடம் அளிக்கலாம், மாவட்ட சமூக நலத்துறை அதிகாரிகளிடம் அளிக்கலாம். அந்த மாவட்ட சமூக நலத்துறை அதிகாரி கன்சலேஷன் ஆபீசர் என்று சொல்வார்கள் இந்த சட்டத்தை பொறுத்தவரை. இந்த சட்டத்துல என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னாக்க, நிறைய மூத்த குடிமக்கள் நிறைய சொத்து வைத்திருப்பார்கள். ஆனால் இப்பொழுது இந்த ஒரு பொருளாதார நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் அனைவருக்கும் அந்த பொறுமை அப்படிங்கிறதே கொஞ்சம் கூட இல்லை. உடனடியா எப்பொழுது அந்த சொத்து நம் கைக்கு வரும், இவங்க வயசாகிட்டே போகுது, இவர்களிடம் இது மாட்டிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த சட்டம் கொண்டு வந்த உடனேயே இந்த விதிகளில் இது மாதிரியாக மனு அளிக்க வேண்டும். இவ்வாறாக மனு அளித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை பத்திரிகை வாயிலாக அப்பொழுது தெரிவித்தோம். ஒரு பத்திரிகை முதல் பக்கத்திலேயே இதனை கொண்டு வந்து விட்டது. அவ்வளவுதான். அது என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு 2-3 இன்சிடென்ட்டை இதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து ஸ்ரீரங்கத்துல ஒரு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அவர்கள் சொத்தை எல்லாம் அவர்களுடைய பிள்ளைகள் பிடுங்கி எடுத்துக்கிட்டு இவங்களை நடுத்தருவில் விட்டுட்டாங்க. அந்த அம்மா எப்படியோ இந்த பேப்பரை யாரோ சொல்ல கேட்டு ஒரு மனுவை தூக்கிட்டு போய் RDO கிட்ட கொடுத்து, இது மாதிரி என் சொத்தெல்லாம் பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. உடனே அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சீனியர் சிட்டிசன் மெயின்டெனன்ஸ் ஆக்ட் கீழே இதனை ரத்து செய்யும் உரிமை RDOக்கு உண்டு. ஆகவே அதனை உடனடியாக பரிசீலித்து எடுத்துக்கொண்டு போய் பார்த்தால் அந்த அவர்களுக்கு தெரியாமலேயே அனைத்து சொத்துக்களையும் அவர்கள் வாங்கி கொண்டு ஸ்டாம்ப் பேப்பர்ல மட்டும் கையெழுத்து வாங்கி இருக்கிறாங்க. அது கூட அவர்கள் மேல கூட என்ன எழுதியிருக்குங்கிறத கூட படிக்க விடலை. ஆகவே இது சட்டவிரோதமாக இவர்களிடமிருந்து பிடுங்கப்பட்ட நிலம் என்பதை கண்டறிந்து உடனடியாக அதை கேன்சல் பண்ணிட்டு அந்த அம்மாவுக்கு அந்த லேண்டை கொடுத்துட்டாங்க. இது ஒரு நிகழ்வு. இன்னொரு நிகழ்வுல 5 பிள்ளைகள், அந்த அம்மாக்கு 5 பிள்ளைங்களும் ஏதோ சொல்லுவாங்களே, 5 பிள்ளைய எடுத்தாக்க நடுத்தருவில் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவுக்கு சொத்து இருந்துச்சு. ஆனா ஒரு பிள்ளை கூட அவர்களுக்கு ஒரு சாப்பாடு ஒரு பராமரிப்பது ஒன்றுமே செய்யலை. இவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இது தர்மபுரியில இவர்கள் ஒரு NGO, அந்த அம்மா NGO. ஆனா அவர்கள் மூத்த குடிமக்களுக்கெல்லாம் ஒன்றும் தனியாக ஒரு இயக்கம் இல்லை. ஆனா அந்த அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா நீங்க என்ன கஞ்சியோ கூட ஊத்துறீங்களோ எனக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. போன உடனே அந்த அம்மாவும் சரி ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டாங்க. இந்த சட்டம் பேப்பர்ல வந்துச்சு, அவ்வளவுதான். அந்த 5 பிள்ளைகளும் வண்டியை தூக்கிட்டு அம்மா எங்க இருக்கிறாங்கன்னு பார்த்து நேர அந்த தருமபுரிக்கு அந்த அம்மா இருக்கிற இடத்துக்கு வீட்டுக்கு போய் கதவை தட்டினாங்க. இந்த அம்மா என்ன சொல்லிருச்சு, நீங்க யாருமே 5 பேர் இருக்குதுங்க, ஒருத்தர் கூட என்னை கவனிக்கவே இல்லை, ஒரு சாப்பாடு கூட எனக்கு போடலை, என்னை பிச்சைக்காரிக்கும் கீழா நடத்துனீங்க, இப்ப ஏன்பா வந்திருக்கிறீங்க, நீங்க தயவு செய்து போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா இந்த சட்டத்துல தாயாரை பாதுகாக்கவில்லை அப்படின்னாக்கா சிறை தண்டனை கூட உண்டுன்னு போட்டாங்களா, அவ்வளவுதான், எங்க ஜெயில போட்டு போட போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த 5 பேரும் நேரா போலீஸ்ல போய் எங்க அம்மா இவங்க தான் பிடிச்சி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அவர் அந்த அம்மா இந்த NGO என்ன பண்ணாங்க, உடனே தொலைபேசியில தொடர்பு கொண்டு, ஏம்மா இந்த அம்மா போக மாட்டேங்குது, அவங்களா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனே நான் வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு இவங்க செஞ்சிருக்கிறது இதுதான், பாவம் அந்த அம்மா பாதுகாப்புக்காக வந்திருக்கு, ஆகவே அந்த நீங்கள் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க, அந்த என்ஜிஓவை ஒன்றும் பம்பாட் பண்ண வேணாம், அவர்களை ஒன்றும் அவர்கள் தப்பான காரியம் எதுவுமே செய்யலை, நீங்கள் வேணால் அந்த அம்மாவையே கேளுங்க. அந்த அம்மா கிளியராக சொல்லிருச்சு, 5 பேரும் என்னை வந்து பார்த்துக்கவே இல்லை, ஆகவே வந்து இது மாதிரி நான் அவர்களோட வர எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இன்னொரு ஒரு இன்சிடென்ட்டு, அதாவது அதில் ஒரு ப்ரொவிஷன், சொத்தெல்லாம் வாங்கிட்டு அவர்களை நடுத்தருவில் நிர்கதியாக நிற்க வைத்தால் என்ன செய்யலாம்னு ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னாக்க சிறை தண்டனை கூட உண்டு. நம்முடைய அதிகாரிகள் மிக சுறுசுறுப்பானவர்கள். அதில் ஒரு கேஸை பில்டப் பண்ணி நல்லா கொண்டு வந்து அந்த பையனுக்கு சிறை தண்டனை அப்படிங்கிறத ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான். தமிழ்நாடு எங்கேயும் பார்த்தாலும் நிறைய இந்த செய்திகள் பரவி எந்தெந்த முதியோர் இல்லத்துல யார் யார் இது மாதிரி விட்டுருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து அந்த பெற்றோர்களை கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு வந்துரு, நாங்கள் இனிமேல நல்லா பாதுகாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு ஒரு இன்சிடென்ட், இது வந்து ஒரு ஒரு மோசமான ஒரு நிலைமை. அதாவது பிள்ளை வந்து யூஎஸ்ல இருக்கான். திடீர்னு யூஎஸ்லேருந்து வந்து அவர்கள் வீட்டு சொத்தையெல்லாம் விற்று, கிராமத்தில் இருக்கிற சொத்தையெல்லாம் அம்மாவுக்கு தெரியாத விற்று கையெழுத்து வாங்கிட்டு ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல அழைச்சிட்டு போய் விட்டுட்டான். ஓல்டேஜ் ஹோம்ல விட்டுறது இல்லாத அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த பாருமா நான் வந்து சில இதெல்லாம் விட்ட இது பண்ண அப்புறம் உனக்கு ஒரு தனியாக ஒரு ஃப்ளாட்டை வாங்கி கொடுத்துட்டு நான் போகிறேன், ஆகவே அவ்வளோ நாள் வரலாம் இங்கே இரு அப்படின்னு சொல்லி அந்த ஹோம் வந்து இலவச ஹோம், அதுக்கு ரூபா கூட கட்டலை, அவ்வளவு ரூபாயையும் தூக்கிக்கிட்டு ஃபாரின் போயிட்டான். இதை குறித்து அவங்க பேரு இதெல்லாம் எழுதி கான்சுலேட்டுக்கு அப்புறம் அனுப்பணும். இது மாதிரியாக இந்த ஆள் தவறு செய்திருக்கிறான், அம்மாவை ஏமாத்தி இலவச இதில் விட்டுட்டு இவன் சொத்தையெல்லாம் தூக்கிட்டு போயிருக்கிறான் அப்படிங்கிறத பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது மாதிரியாக பல இடங்கள்ல வந்து பல நிகழ்வுகள், அதாவது சொத்தை புடுங்கிட்டு அவர்களை நிராதரவா விட்டுறது. இன்னொரு ஒரு கொடுமையான செயல் என்ன அப்படின்னு சொன்னாக்க, பெற்றோர்களை என்ன செய்யறது, ராமேஸ்வரம் இல்லை வேற ஏதாவது ஒரு கோயில் இருக்கிற ஸ்தலத்துக்கு இவர்களை அழைச்சிட்டு போறது. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல கூட்டிட்டு போவாங்க. பாவம் அந்த அம்மா நல்லா வசதியா காலையில எழுந்த உடனே காஃபி எல்லாம் குடிக்கிற ஒரு நல்ல குடும்பத்துல நல்லா இருந்த ஒரு அம்மாவை தூக்கிட்டு போய் அப்படியே ஏற்றி விட்டுருவாங்க. பாதி வழியில இறங்கிட்டு வந்துருவாங்க. இந்த அம்மா கடைசியில கண் விழிச்சு பார்த்தாக்க எங்கேயோ ராமேஸ்வரத்துலேயோ இல்லை வேற ஏதேனும் ஒரு ஸ்ரீரங்கத்திலேயோ மதுரை இதுலேயோ இருக்கும். இறங்கிட்டு அந்த அம்மாவுக்கு காஃபி குடிக்கிறதுக்கு கூட ஒரு காசு இருக்காது. அவர்கள் பசிக்கு எங்க சாப்பாடு சாப்பிட்றது அப்படிங்கிறத பத்தி ஒரு இது இருக்காது. இந்த மாதிரியாக இருக்கும் மக்களை என்ன செய்யலாம் அப்படின்னா, யார் அவர்களுடைய குழந்தைகள், அதாவது இந்த மகராசியோ மகராசனோ பெற்ற பிள்ளை யாரு என்பதை கண்டுபிடித்து உடனடியாக சட்டத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்பது நம்முடைய சமுதாயத்தில் அனைவருடைய கடமை என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியான கைவிடப்பட்ட முதியோர்களை நீங்களும் எங்காவது பார்த்திருப்பீங்க, ஸ்டேஷன்ல பார்த்திருக்கலாம், கோவில்களில் பார்த்திருக்கலாம், அல்லது பேருந்து நிலையத்துல பார்த்திருக்கலாம், புகை வண்டி நிலையத்துல பிள்ளைங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்களையும் பார்த்திருக்கலாம். ஆகவே இது மாதிரியான ஒரு நபரை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் நமக்கு சமுதாய கடமை என்று ஒன்று உள்ளது. ஆகவே இமிடியட்டா என்ன பண்ணணும் அப்படின்னா 14567 என்ற இது வந்து ரன்னிங் நம்பர் 14567 என்கின்ற ஹெல்ப்லைன், இது ஃப்ரீ டோல் நம்பர். இந்த ஹெல்ப்லைனுக்கு உடனடியாக கான்டாக்ட் பண்ணி என்ன செய்யணும்னு அந்த மூலையிலிருந்து கேட்டு வாங்கிக்கங்க. ஒன்று. ரெண்டாவது, யாராவது ஒரு NGO அங்கே இருப்பாங்க, அந்த மாதிரி அவர்கள்ட்டயே கேளுங்க, இவர்களை யாரிடம் நாங்கள் ஒப்படைச்சிட்டு போகிறது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் அவர்களிடையே கேட்கலாம். அல்லது இந்த மாதிரி ஏதாவது ஃபோரம்ஸ் எல்லாம் இருக்கும் இவர்களுக்கு உதவுறதுக்கு, NGO அதெல்லாம் இருக்கும். அவர்கள் மூலமாக அவர்களிடம் இவர்களை ஒப்படைத்து விட்டு அவர்களுக்கு என்று என்ன லீகல் ஆக்ஷன் தொடரலாங்கிறது அது பின்னாடி. ஆனால் முதல்ல அவர்களுடைய பாதுகாப்பு. ஆகவே அவர்களுக்கு உடனடியாக பாதுகாப்பு அளித்து அவர்களை ஒரு நல்ல இடத்திலே கொண்டு போய் அமர்த்தி உடனடியாக இந்த ஹெல்ப்லைனுக்கு சொன்ன உடனே கன்சுலேஷன் ஆஃபீஸர், மாவட்ட சமூக நல அதிகாரி அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட் ஆஃபீஸர் இருக்கிறாங்க, அவர்கள் உடனடியாக என்ன செய்ய வேண்டும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அடுத்து அவர்கள் தங்களுடைய அதிகாரிகளை உடனடியாக அனுப்பி என்ன செய்யலாம் என்று பார்ப்பார்கள். ஆகவே இது மாதிரியாக அனாதரவு அற்ற மக்களை நாம் உடனடியாக பாதுகாப்பது நம்முடைய சமூக கடமை. அவர்கள் பிச்சைக்காரர்களோ வேண்டுமென்றே வந்தவர்கள் அல்ல. அவர்களுக்கு என்ன செய்வது என்பது கூட அறியாத ஒரு மக்கள், அவர்களை நாம் உடனடியாக உதவி செய்வது நம் அனைவரது கடமை. நம்ம பெத்தவங்களா நினைச்சுக்கலாம், அப்படியெல்லாம் கூட இல்லை. சமுதாய உணர்ச்சி நமக்கு, நம் அனைவருக்கும் உண்டு. ஏனென்றால் இந்த மூத்த குடிமக்கள் தான் நம்முடைய சமுதாயத்தை நம்மை இவ்வளவு நாட்களாக மேலே கொண்டு வந்ததற்கான கல்லாக அடி இதாக அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அந்த கட்டிடத்தின் அடிமானமாக உள்ள அவர்களை கைவிடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஹெல்ப்லைன் 14567 இங்கே உடனடியாக தொடர்பு கொண்டு அவர்களை மீட்டு அவர்களை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு போய் இயன்றால் கூடவே இருந்து உதவி செய்யுமாறு அனைவரையும் இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தொடரிலே நாம் மூத்த குடிமக்களுக்கு என்னென்ன சட்ட பாதுகாப்பு இருக்கிறது என்பதை பார்த்தோம். அடுத்து நாம் மகளிருக்கு என்னென்ன உரிமைகள் உள்ளன என்பதனை பற்றியும் அவர்களது பாதுகாப்பு குறித்தும் பார்க்கலாம். நன்றி. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.